رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மனிதன் இறந்தால் அவனை அடக்கம் செய்ய வேண்டும் என மனிதனுக்கு எதை கொண்டு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான்? இதுக்கான ஆன்சர் காகம். முஃமின்களை பொறுத்தவரை இந்த உலகம் சிறைச்சாலையாக தான் இருக்கின்றது. சொர்க்கம் சிரமங்களால் சூழ பெற்றுள்ளது. இப்படி இருக்கும்போது அல்லாஹ்வை 5 நேரமும் வணங்கி அதிக அமல்கள் செய்பவருக்கு தான் சோதனைகள் கடுமையாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் சொல்லும் ஒரு விஷயம், 5 வேளை தொழுறாங்க, என்ன பிரயோஜனம், எப்போ பார்த்தாலும் கஷ்டம்தான் என ஒருவர் அனுபவிக்கும் கஷ்டங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லும் விஷயம், என்ன பாவம் செய்தாரோ இப்படி கஷ்டப்படுகிறார் இப்படியும் சொல்வாங்க. இது தவறான புரிதல். நாம் செய்யும் தவறுகள் நம் சோதனைக்கு காரணமாக இருந்தாலும் ஒரு பாவிக்கு தான் அதிகம் சோதனை வரும் என்பது தவறான புரிதல். நபிமார்களின் வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க. கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை படித்தால் ஒரு நபிக்கு இவ்வளவு சோதனையா என மனம் வேதனைப்படும். ஒவ்வொரு நபிமார்களின் வரலாற்றை படிக்கும்போது நமக்கு வந்த கஷ்டங்கள் கால் தூசிக்கு கூட ஈடாகாது. எந்த அளவு அதிகம் அல்லாஹ்வை வணங்கி இபாதத் செய்கின்றோமோ அதை போல சோதனைகளும் நமக்கு வரும். நம்மை பரிசோதித்து பார்க்கவே அல்லாஹ் சோதிக்கின்றான். கடுமையான இந்த நிலையிலும் தன் அடியான் தன்னை பற்றி என்ன நினைக்கின்றான், தொடர்ந்து அமல்கள் செய்கின்றானா என அவன் பார்ப்பான். நம்முடைய அந்தஸ்து இன்னும் உயர வேண்டும் என்பதற்காகவே இந்த சோதனை. அதனால எவ்வளவு தொழுதும் துவா கேட்டும் கஷ்டங்கள் தீரவில்லை என கவலைப்படாதீங்க. தொடர்ந்து உங்க அமல்களை செஞ்சிட்டே வாங்க. நிச்சயம் அவன் கைவிட மாட்டான். எப்படியும் நம்மை காப்பாற்றி விடுவான். நபிமார்கள் கடுமையான சோதனைக்கு ஆளாகியிருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நல்லது நடந்தது. அதற்கு காரணம் அவர்கள் கேட்ட துவா. அப்படிப்பட்ட துவாவை நாமும் கேட்கும் போது நிச்சயம் நம் வாழ்க்கையும் மாறும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துவா கேட்பதை ஒருபோதும் விடாதீங்க. நபிமார்கள் கேட்ட துவாக்கள் நிறைய குரானில் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கற்றுத்தந்த துவாக்கள் நிறைய ஹதீஸ்களில் உண்டு. அவற்றை ஒவ்வொரு நாள் ஒரு துவா என எடுத்து ஓதலாம். அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு துவா என ஓதிட்டு வரலாம். இப்படி ஓதும்போது நிச்சயம் நம் வாழ்க்கை மாறும். அப்படி வாரத்திற்கு ஒரு முறை ஓதும்போது ஜுமா நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க. துவாக்களுக்கான நாள் அது. உங்களால் முடிந்த அளவு துவா செய்யுங்க. இன்று ஜுமா நாளின் கடைசி நிமிடங்களில் உள்ளோம். ஒரு 3 துவாவை கேட்டு அல்லாஹ்விடம் உதவி தேடலாம் வாங்க.
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد كما صليت وباركت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد كما صليت وباركت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد كما صليت وباركت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. சலவாத் ஓதாத ஜுமா நாளே கிடையாது. அதனால் முதல்ல சலவாத் ஓதியுள்ளோம். இரண்டாவது துவா தௌபாவிற்கான துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் சஜ்தாவில் இந்த துவாவை அதிகமாக ஓதியுள்ளார்கள். மூன்றாவது துவாவை நாம் ஓதினால் அதன் நன்மையை எடுத்து சொல்ல 12 மலக்குமார்கள் போட்டி போடுவார்கள். இப்போ ஓதின 3 துவாக்களுமே சிறந்த துவாக்கள். 3 முறை ஓதியிருக்கிறோம். இதோடு நிறுத்தாமல் டைம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒதிக்குங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் தீர இந்த நாள் இந்த துவாக்கள் காரணமாக இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் அதிகம் துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவாவில் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் தர்மம் செய்யும் மாதம் எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.